இப்போ நம்ம பார்க்க போகிறது 6th standard Tamil new புக்கில் iyal 6ல் இருக்கிற இலக்கணம். சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். ஃபர்ஸ்ட் சுட்டு எழுத்துக்கள் பார்ப்போம். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்து. ஒன்றை சுட்டி காட்டுறதுக்கு வர எழுத்து என்னது? சுட்டு எழுத்து. எந்த மாதிரி எழுத்தெல்லாம் சுட்டு எழுத்தா வரும் அப்படின்னா ஆ, இ, உ, இந்த மூணும் என்னது? சுட்டு எழுத்தா வரும். ஆ, இ, உ. இப்போ வந்து ஊ பயன்படுத்துவது இல்லை. இப்போ என்ன பண்றாங்க? ஊ வந்து பயன்படுத்துறது இல்லை, ஆ, இ மட்டும்தான் பயன்படுத்துறோம். இப்போ சுட்டெழுத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு. அகச்சுட்டு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. இவன். இப்போ இதில் சுட்டு எழுத்து நம்ம எதை சொல்லுவோம்? ஈ. இப்போ இந்த ஈயை எடுத்துட்டா வன். இது வந்து ஒரு பொருள் தர வார்த்தையான்னு கேட்டால் இல்லை. அப்போ இது வந்து சுட்டு எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது இல்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. உள்ளேயே அப்படின்னா அகத்தே. உள்ளேயேக்கு ஒரு மீனிங் இருக்குது, அது என்னது? அகத்தே. அதே மாதிரி சுட்டு எழுத்து நீக்கினா பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தராது. சுட்டு எழுத்து சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது தான் என்னது? அகசுட்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து இவன், அவன், இது, அது. இதுல வந்து சுட்டு எழுத்தை நீக்கினா மற்ற வார்த்தைகள் வந்து பொருள் தராது. இப்போ அடுத்து புறச்சுட்டு. புறச்சுட்டுன்னு பார்த்தோம்னா எடுத்துக்காட்டு பாருங்க, அவ்வானம். இப்போ இதுல வந்து சுட்டு எழுத்துன்னு பார்த்தா ஆவை எடுத்துட்டா வானம். இது வந்து மீனிங் தர ஒரு வார்த்தை. அதனால சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. வெளியே அப்படின்றதுக்கு இன்னொரு மீனிங் என்னது? புறத்தே. வெளியே அப்படின்றதுக்கு இன்னொரு வார்த்தை புறத்தே. அதுக்கு தான் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வானம், இம்மலை, இந்நூல். சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் இதில் பொருள் தரும். சுட்டு எழுத்துக்கள் வந்து சொல்லின் வெளியிலேயே இருந்து சுட்டு பொருளை தருவது தான் வந்து புறச்சுட்டு. அதே மாதிரி அண்மை சுட்டுனா என்னன்னா அருகில் உள்ளவற்றை சுட்டுகிறது. அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்ட நம்ம என்ன சொல்றோம்? அண்மை சுட்டு யூஸ் பண்றோம். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஈ. நம்ம என்ன சொல்லுவோம்? இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு நம்ம வந்து இது, இது, ஈன்ற அந்த ஒரு வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவோம். அந்த எழுத்தை தான் யூஸ் பண்ணுவோம். அண்மை சுட்டுனா என்னது? அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. அருகில் அப்படின்னா அண்மையில்னு சொல்லுவோம். அருகில் அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ. இப்போ சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுனா என்னது? தொலைவில். சேய்மைனா இன்னொரு மீனிங் என்னது? தொலைவு. தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்துன்னு பார்த்தோம்னா அது ஆ. சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னது? ஆ. எடுத்துக்காட்டு பாருங்க. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அவ்வர், அவ்வமரம், அம்மரம் அப்படின்னு சொல்றோமா? இது எல்லாமே என்னது? சேய்மை சுட்டு.
அதே மாதிரி தொலைவில் இருக்கிறதுக்கும் பக்கத்தில் இருக்கிறதுக்கும் சென்டரில் ஒன்று இருக்கும்ல, அதுக்கு தான் வந்து முன்னாடி என்ன பண்ணாங்க, ஊன்ற வார்த்தையை எழுத்தை யூஸ் பண்ணாங்க. பாருங்க, அக்காலத்தில் அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ பயன்படுத்தப்பட்டது. அதாவது கிட்ட இருக்கிறதையும் தொலைவுக்கு இருக்கிறதுக்கும் நடுவில் இருக்கிறத ஊன்ற ஒரு எழுத்தை வச்சு சுட்டி காட்டினாங்க. உது உவன், உது உவன் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சுட்டு திரிபு. அதாவது ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு. இப்போ வந்து அம்மரம் அப்படின்னு சொல்கிறோம்னா சுட்டு திரிபில் அது எப்படி வரும்? அந்த மரம். இவ்வீடு அப்படின்னா இது எப்படி வரும்? இந்த வீடு. இதுதான் என்னது? சுட்டு திரிபு. அடுத்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்களை பார்ப்போம். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்து தான் என்னது? வினா எழுத்து. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். சில வினா எழுத்து என்ன பண்ணும்? சொல்லுக்கு ஃபர்ஸ்ட்ல வரும், ஸ்டார்டிங்கில் வந்துடும். சில வினா எழுத்து சொல்லோட எண்டிங்கில் வரும். இப்போ அதுக்கு கொடுத்துருக்காங்க எந்தெந்த எழுத்துலாம் வரும்னு. ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த ஐந்தும் வந்து வினா எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. மொழியின் முதலில் வருபவை அப்படின்னு பார்த்தோம்னா ஏ, யா. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. எங்கு, யாருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவே மொழியின் இறுதியில் வருபவைன்னு பார்த்தோம்னா ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ அப்படின்னு வரும். மொழி முதலிலும் வரும் இறுதியிலும் வரும் அப்படின்ற எழுத்து எதுனா ஏ. ஏன், நீதானே அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? இதெல்லாம் வந்து வினா எழுத்துக்கள். என்னென்னது? ஏ, யா சொல்லோட முதல்ல வரும், ஆ, ஓ சொல்லோட இறுதியில் வரும், ஏ மட்டும் முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். இப்போ இதில் வந்து அகவினா புறவினா இருக்குது. அகவினா அப்படின்னா நம்ம வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு சொன்னோம்ல, அதே கான்செப்டில் தான் வரும். அகவினா அப்படின்னா எது, யார், ஏ. இப்போ ஏ, யா, ஏ இது எல்லாமே என்னது? ஒரு வினா எழுத்து. இதை நீக்கினா மற்ற பொருள் பொருள் தராது. அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. இதே மாதிரி தான் புறவினாக்கும். அதாவது அவனா, வருவானோ அப்படின்னா ஆவை எடுத்துட்டோம்னா, சாரி, இந்த இடத்துல ஆ, அவன் கூட்டல் இன்னு கூட்டல் ஆண் பிரிப்போமா, அவன் மீனிங் வரும். வருவானோ அப்படின்றதுமே வந்து இந்த ஓவை எடுத்துட்டா வருவான் அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். அதனால இது என்னது? புறவினா. வினா எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்து சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா. இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துனா என்ன, அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன, அண்மை சுட்டுனா என்ன, செய்மை சுட்டுனா என்ன, சுட்டு திரிபுனா என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி வினா எழுத்துக்களில் வினா எழுத்துனா என்ன, என்னென்ன எழுத்து வரும், அகவினானா என்ன, புறவினானா என்ன. Thank you.